நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆடம்பரத்தினால் அழிந்த விசிக கண்ணீர் விட்டு கதறும் தொல் திருமாவளவன். ஆடாத ஆட்டமா ஆளுங்கட்சியுடன் கூட்டணியா இருக்கிறோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ மக்கள் பிரச்சனைகள் இந்த தமிழகத்துல கொட்டி கிடந்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக மட்டுமே போராடுவேன், ஒரு மதக்காரங்களுக்கு மட்டுமே களத்துல இறங்குவேன் அப்படின்ற நிலைப்பாடு எடுத்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு விசிக தேய்ந்து போயிருக்கிறது. தொண்டர்களையும் நிர்வாகிகளும் பார்த்து கண்ணீர் மல்க கதறுகின்றார். அதுலயும் திருமாவளவனுடன் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஆடம்பரத்தில் மூழ்குகின்றார்கள். அடித்தட்டு மக்கள் இடத்துல அவங்க காசை கலெக்ஷன் பண்ணி எந்த அளவுக்கு ஆடம்பரமாக ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்க பாருங்க. ஒரு விழா என்றால் பரவாயில்லைங்க, அந்த விழா ஏற்பாடு ஏதாவது ஒரு குழு செய்யும், அந்த விழாவை கொஞ்சம் ஆடம்பரமா செய்யலாம். ஆனா ஆர்ப்பாட்டத்தை கூட நாங்க ஆடம்பரமா தான் செய்வோம் அப்படின்னா அந்த கட்சி அழிவை நோக்கி போகுமா இல்லையா? அப்படிதான் விசிகாவும் அழிவை நோக்கி போகிறது. அதை நினைச்சுதான் கண்ணீர் விட்டு கதறுகின்றார் திருமாவளவன். எப்படி விசிகா கரைகிறது, எப்படி கண்ணீர் விடுறாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் விரிவா அந்த வீடியோல பாக்குறதுக்கு முன்பாக இந்த போஸ்டரை பாருங்க. இந்த போஸ்டர்ல அப்படி என்ன செய்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இன்னைக்கு தான் ஜூன் 14. இன்னைக்கு தான் திருச்சியில ஒரு பேரணி போறாரு திருமாவளவன். எதற்காக போறாரு? மதசார்பற்ற தனத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பேரணி போறார். திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்ல இருந்து திருச்சி மாநகராட்சி அலுவலகம் வரைக்கும் அவரு பேரணி போறார். அந்த பேரணியில ஏகப்பட்ட பேர் கலந்து கொள்ள வேண்டும், ஏகப்பட்ட கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மே மாதமே நடத்த வேண்டிய இந்த ஆர்ப்பாட்டம், இந்த பேரணி ஜூன் மாதத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டது. சரி, இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வகுப்பு திருத்த மசோதாவை கொண்டு வந்துட்டாராம். இந்தியா பொறுத்த வரைக்கும் மதசார்பற்ற நாடாம், ஆனா ஒரு மதத்துக்கு எதிராகவே சட்டம் கொண்டு வருகின்றாராம். அதனால மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டமும் பேரணியும் நடத்துகின்றாராம். இந்தியா பன்மொழிகள், பன்மதங்கள், பன் கலாச்சாரம் என்று பல்வகைப்பட்ட வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு. ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் வகுப்பு திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாரு. வகுப்பு வாரியத்துக்குள்ள பிற மதத்தை சார்ந்தவங்க எல்லாம் அனுமதிக்கப்படலாம், 2 பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுகின்ற போது நீங்க இந்து அறநிலையத்துறையில பிற மதத்தை சார்ந்தவங்க வேலைக்கோ இல்ல கண்காணிப்பதற்கோ இந்து அறநிலையத்துறையில நீங்க சேர்ப்பீங்களா? சோ ஒவ்வொரு மதமும் அவங்களுக்குரிய நன்கொடைய அவங்க எப்படி பெற வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும் என்ற நிர்வாகம் அவங்களுக்குரியது. அந்த விஷயத்துல தலையிடக்கூடாது.
மத தொடர்புடைய எந்த விஷயத்திலும் ஒரு அரசாங்கமானது தலையிடக்கூடாது. அதனால மதசார்பற்ற அந்த நாட்டுல அரசாங்கமும் மதசார்பற்று தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு பேரணி நடத்துகின்றார். அந்த பேரணி தான் ஆடம்பரமா நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். மக்கள் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக தொலைக்காட்சியில விளம்பரம் கொடுக்கலாம். ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு மண்டலத்தை குறிப்பிட்டு இந்த மண்டலத்திலிருந்து நான் விளம்பரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டிவியில கூட விளம்பரம் கொடுக்கலாம். இது மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கும். ஆனா திருமாவளவன் அவர்கள் இந்த பேரணியில போகின்ற பொழுது ஹெலிகாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பூ தூவ வேண்டுமா? இது என்ன விழா? கல்யாண விழாவா, இல்ல கும்பாபிஷேக விழாவா, இல்ல மாநாடா? என்ன இது? எதற்காக ஹெலிகாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மலர் தூவ வேண்டும்? அடித்தட்டு மக்களிடத்துல இருந்து காசை பெற்று கட்சி நடத்துகின்றோம். நாங்க பெரிய கட்சி மாதிரி கிடையாது. நாங்க என்ன ஆண்டு இருக்கிறோமா தமிழகத்துல? இல்ல ஆளுங்கட்சியா வரப்போகின்றோமா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களத்துல நிக்கிறோம். எங்க போராட்டத்தை ஒடுக்குகின்றீர்களே, நாங்க கஞ்சிக்கும் சோத்துக்கும் அல்லாடுகின்றோம். கல்வி அறிவற்ற மக்களை கல்வி அறிவு பெற வேண்டும், அதிகாரம் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக ஒடுக்கப்பட்டவர்களாக ஒன்று சேர்ந்து நாங்கள் மக்கள் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்துல எங்க போராட்டத்தை ஒடுக்குகின்றீர்களா? ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது அதற்கு ஆகின்ற செலவு எவ்வளவு தெரியுமா? சோ எங்க வாழ்வாதாரத்தை எல்லாம் இழந்து நாங்க போராட்டத்துக்காக செலவழிக்கின்ற காசை கரியாக்குற மாதிரி திடீர்னு போராட்டத்துக்கு தடை விதிக்கிறீங்களே, கொடியேற்ற விட மாட்டீங்களே அப்படின்னு கதர்னவர் தான் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட்டணியில இருந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ல மலர் தூவ வேண்டுமா? என்ன சொல்ல வராங்க? திருமாவளவன் அவர்கள் மிகப்பெரிய தலைவர், கொண்டாட வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்லல. அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுங்க. ஆனா போராட்டத்துல மலர் தூவி வரவேற்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குது? அவ்வளவு ஆடம்பரமா? ஆடம்பரம் வந்து அழிவை தான் தந்திருக்கிறது. அதனால விசிகாவுக்கும் அழிவை தான் தரும். வளர்ப்பு மகன் திருமணம், ஜெயலலிதா அவர்கள் 100 கோடியில கல்யாணம் பண்ணாங்கன்னாங்க. 96ல தோல்வியடைஞ்சாங்க. 2006ல திமுக ஆட்சி மொத்தமே ஆடம்பரம் தான். செம்மொழி மாநாடா இருக்கலாம், பாச தலைவனுக்கு பாராட்டா இருக்கலாம், ராஜராஜ சோழனுடைய சதய விழாவா இருக்கலாம், எல்லாமே ஆடம்பரம், குடும்ப விழாக்கள். அதனால மக்கள் வெறுப்படைந்து மக்கள் வரி பணத்தை எப்படி செலவழிக்கிறாங்க பாருங்களேன். மக்கள் திட்டங்களுக்காக செலவழிக்க வேண்டிய அந்த தொகையெல்லாம் வந்துட்டு மன்னராட்சி போன்று தன் குடும்ப வாரிசுகளை அரசியலுக்கு அறிமுகப்படுத்துகின்ற விழா போல நடத்துறாங்க பாருங்களேன் அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் வச்சாங்க. சோ திமுக 2006ல மின்வெட்டு காரணமாக ஆட்சி விழுந்திருந்தாலும் ஆடம்பரத்தினாலதான் அழிவுக்கு வந்தது. அதற்கு பிறகு 10 ஆண்டு காலம் திரும்பியே பார்க்கல. ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் இறங்கி போராட வேண்டிய திருமாவளவன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதக்காரங்களுக்காகவே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார். சோ இதுக்கு ஹெலிகாப்டர்ல மலர் தூவுகின்றாராம். பட்டியலின மக்களுக்காக களத்துக்கு வர மாதிரி தெரியல. வேங்கைவயல் பிரச்சனைக்காக ஒரு நாள் போராட்டம் அப்படியே கடந்து போயிட்டார். அந்த மக்களுக்காக அரசியல் செய்யறவர் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை தீர்ற வரைக்கும் களத்தில் நின்று போராட வேண்டும்.
இரண்டாவது, வேப்பந்தட்டை கிராமம் பெரம்பலூர் பக்கத்துல சிதம்பரத்துக்கு அருகாமையில தான் இருக்குது. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் கோயில் தேரானது எங்களுடைய வீதிகள்ல வர மறுக்கிறது, நாங்களும் சாமி கும்பிடணும் இல்லையா அப்படின்னு நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. அதற்காக போராட்டம் நடத்தினாரா? சோ மேல்பாதி கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிட முடியாது திரௌபதி அம்மன் கோயில்ல. இப்படி கோயிலுக்குள்ளும் போக முடியல, தேரும் உள்ள வராது, குடிக்கிற தண்ணியிலும் மலம் கலப்பாங்க, படிக்கின்ற மாணவர்களுடைய கையை வெட்டுவாங்க, பைக் ஓட்டினா கால கையை வெட்டுவாங்க. ஆணவ கொலைகள் இந்த ஆட்சியில் அதிகரித்திருக்கிறது. இப்படி பட்டியலின மக்களுக்காக ஏகப்பட்ட பிரச்சனை கொட்டி கிடக்கிறது. ஆனா அதற்கெல்லாம் களத்துல நிக்கல. நீங்க நல்லா 2024 நாடாளுமன்ற தேர்தலை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், திமுகவுடைய வாக்கு சதவீதம் அதிபாதாளத்துல போயிருக்கும். அதே மாதிரி கூட்டணி கட்சியினுடைய வாக்கு சதவீதம் வந்து அதுல பாதாளத்துல போயிருக்கும். என்ன காரணம்? அதுக்கு காரணம் திருமாவளவன் மட்டும்தான் என்பது மறுக்க முடியாத உண்மை. நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதி ஒழிப்போம்னு சொல்லுவாரு. கி வீரமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதி ஒழிப்பேன்னு சொல்லுவாரு. அதோட போச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி அவர்கள்லாம் சாதி ஒழிப்போம் என்று மேடையில பேசுவாங்க. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களை பேச சொல்லு, இல்ல திமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் சாதிய ஒழிப்புன்னு பேச சொல்லு, பேச மாட்டாங்க. ஆ ராசா மட்டும் பேசுவார். அவங்களுக்கு கட்டாயம் சாதி ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு திமுகவுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா சாதியை பற்றி பேசக்கூடாது. அப்படி பேசினா சாதி இந்துக்கள் எவனும் ஓட்டு போட மாட்டான். ஆனா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஓபிசி மக்களுக்கு எதிராக இருக்கிறாருன்னு சொல்லிவிட்டு திருமாவளவனுக்கு வாக்களிப்பதே கிடையாது. திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பதனால தான் ஓபிசி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வாக்களிக்கல அப்படின்றது நல்லா தெரியும். ஏம்பா எஸ்சி மக்களும் சிறுபான்மை மக்கள் மட்டும்தான் திமுக ஓட்டு போடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்சிக்காரனும் சேர்த்து போடுறான் ஓட்டு, கூட்டணி கட்சிகளும் கொஞ்சம் சேர்ந்து ஓட்டு போடுது, அவ்வளவுதானே கண்டி. ஓபிசி மக்கள் திருமாவளவன் இருக்கிற வரைக்கும் அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது கல யதார்த்தம். அதை புரிந்து கொள்ளாம திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமான தலைவராக பரிணமிக்க வேண்டும் அப்படின்னு கட்டமைக்காம ஏற்கனவே பட்டியலின தலைவர் என்று அடையாளப்பட்டிருக்கிறாரு. இப்போ ஒரு மதத்துக்காக மட்டுமே போராட வேண்டும், அந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா காப்பாற்றி விட வேண்டும். எதுவோ இஸ்லாமியர்களுக்கான கட்சி என்ற அடிப்படையிலே வந்து இஸ்லாமியர் பிரச்சனைக்காகவே களத்துல மாநாடும் பேரணியும் நடத்திக்கிட்டே இருக்கிறார். அதனால ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வந்துட்டார். தனக்குள்ள ஒரு வட்டம் போட்டு கொண்டதுனால இந்து மக்களா இருந்தாலும் சரி, ஓபிசி மக்களா இருந்தாலும் சரி, எப்படி திருமாவளவனை வந்து ஆதரிப்பாங்க? பட்டியலின மக்கள்ல வந்து இந்து மக்கள் இல்லையா? அப்போ இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் வலியும் வேதனை இருக்குது அந்த நாட்டுல, மத்த யாருக்குமே கிடையாதா? அதனால ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள திருமாவளவன் சுருங்கி விட்டார். அதனால பட்டியலின மக்களுக்கான பிரச்சனையை கூட வலியை கூட அவரு களத்துல இறங்கி போராடுவது கிடையாதுங்க. முதன் முதலாக திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை தொடங்குகின்ற பொழுது கொடியேற்றினார். அந்த கொடியை கூட புடுங்கி எறிந்து விட்டார்கள். அதற்காக போராட்டம் நடத்தினாரா? இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த ஆட்சிக்கு எதிராக பெருசா போராட்டம் நடத்தல, காவல்துறைக்கு எதிராக மட்டுமே போராட்டம் நடத்துறாரு.
அதுல மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த ஆட்சியில ஊழல் மலிந்து போயிருக்கிறது. அண்ணாமலையா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, சுட்டி காட்டுகின்றார்கள். அதை பற்றி திருமாவளவன் இடத்துல கேள்வி கேட்கின்ற பொழுது, ஊழலா, எங்கெல்லாம் ஆட்சி அதிகாரம் இருக்குதோ அங்கெல்லாம் ஊழல் இருக்கும், ஊழலை ஒழித்து விட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஊழலை மையப்படுத்தி நீங்க பிரச்சாரம் பண்ணினா கூட வெற்றி பெற முடியாது, இந்தியாவில் ஊழலுக்கு எதிராக ஒரு ஆட்சி அகற்றப்பட்டு புதிய ஆட்சி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு வரலாறு இல்லை, ரேர் அண்ட் ரேர் தான் எங்கேயாவது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சி நடக்கக்கூடிய ஊழலை கூட நியாயப்படுத்துகின்றார். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஊழல் பழகி போச்சு, அது ஒண்ணும் மாற்றுக்கிறது கிடையாதுங்க. ஏன்னா ஊழலை பத்தி பேசினா யாரு திருடல அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு தான் இந்திய மக்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களும் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஊழல் என்னவோ நல்ல விஷயம் போல மாத்தி போட்டாங்க. அதை தான் திருமாவளவன் சொல்றாரு என்னவோ தெரியல. திமுக ஆட்சியில எங்கு பார்த்தாலும் ஊழல், எல்லாவற்றிலும் ஊழல். அப்படி இருக்கும்போது அதற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தலாமே அப்படின்னு கேட்டா கூட ஊழலா, அதுவா, எங்க இல்ல அப்படின்னு பொதுமைப்படுத்திட்டு போறார். அப்புறம் மக்கள் திருமாவளவன் நம்பி எப்படி வருவாங்க? பல கூட்டங்கள்ல திருமாவளவன் அவர்கள் பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஏம்பா நீங்க ஒரு 10 பேர் மட்டும்தான் கூட்டத்துக்கு வரீங்க. நான் என்ன நினைச்சேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நீங்க எல்லாம் அலைகடலென திரண்டு வர வேண்டும். நான் மெனக்கிட்டு 10-12 மணி வரைக்கும் இருந்து பேசிட்டு போறேன். என்னுடைய முகத்தை பாருங்க, என்னுடைய கண்ணு பாருங்க. ஒரு நாளைக்கு 10 இடத்துல போய் பேசுறேன், 10 இடத்துல கொடியேத்துறேன். கண்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொப்பளம் போட்டுக்குச்சு, கட்டி வந்துடுச்சு, உட்கார முடியல. இப்படி மெனக்கிட்டு நான் கூட்டத்துக்கு வருகின்றேன். ஆனா ஒரு 10 பேர் மட்டும் வந்து செல்ஃபி எடுப்பது, மேடை மேல உட்கார்றது, அவ்வளவுதான் வேலை பார்க்கறீங்களா கண்டி. ஆனா மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக ஒன்று திரண்டு நாம போராடுகின்றோம், ஆட்களை கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரதில்லை. புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு 10 பேர் வந்து உட்காருவானே, அது மாதிரி பொதுக்கூட்டத்துக்கு 10 பேர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திருமாவளவன் அவர்கள் வேதனைப்பட்டார். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்தை கையில் எடுத்தா அவர் பின்னாடி யார் வருவாங்க? ஒரு பேரணிக்காக ஹெலிகாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மலர் தூவ வேண்டுமா? அவங்களுக்கு எந்த கம்பெனி நிதி கொடுக்குது? இல்ல திமுக நிதி கொடுக்குதா? 9 லட்சம் ரூபாங்க 8 செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா மலரை கொட்டுறதுக்கு. 9 செகண்ட் இருந்தா கூட பரவாயில்ல, 8 செகண்ட் மலரை அப்படியே கொட்டுறதுக்கு 9 லட்சம் ரூபாய். ஏழைகளுடைய பணம் தானே, இவருக்கு பின்னாடி இருந்து தூக்கிவிட்ட ஏழைகளுடைய காசு தானே. விடுதலை சிறுத்தைக்கு அவ்வளவு ஆடம்பரமா? திமுக ஆட்சியில இருக்குது, அமைச்சர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருவாயை பாக்குறாங்க, அவங்க ஆடம்பரமா செய்யலாம். முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் கூட நடக்க வச்சு ரோட் ஷோ நடத்தலாம், கேரளாவிலிருந்து கூட ஆட்களை கூட்டு வரலாம். அவங்க ஆட்சி கட்டில 6வது முறையா இருக்கிறாங்க, அமைச்சர்கள் பல முறை இருந்திருக்காங்க, கையில காசு இருக்கும். அடித்தட்டு மக்களிடத்துல காசு வாங்கி நீங்க பேரணி நடத்தக்கூடிய நீங்க ஹெலிகாப்டர்ல மலர் தூவுகின்றீர்களா? சோ இந்த ஆடம்பரத்தை எளிய மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஸோ எந்த மாதிரி அரசியலை முன்னெடுக்கின்றார் திருமாவளவன் அவர்கள்? எந்த மேடையிலாவது திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்க சொல்லி பார்த்துருக்கியா? விடுதலை சிறுத்தை குட்டிகளாக இருந்தா 10 கேஸாவது இருக்கணும் அப்படின்னு பேசுவார். ஸோ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக களத்துல இல்லை, திமுக ஆட்சி நடக்கக்கூடிய சமுதாய பிரச்சனைக்காக களத்துல இல்லை, ஊழலுக்காக களத்துல இல்லை. அதிகார போதையில விசிகாவை அடக்கி ஒடுக்குகின்ற போது ஆளுங்கட்சிக்கு எதிராக களத்துல நிக்கல. அடுத்த முறை தேர்தலை சந்திக்க போறோம், திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, சோ நிறைவேற்றாததுக்கு என்ன காரணம் என்று நியாயமான காரணத்தை கேட்டு அந்த மக்களுக்கு தெரிவிக்கல. சோ இப்படி மக்கள் பிரச்சனைக்காக களத்துல நிக்காம வெறுமனே வந்து மோடிக்கு எதிராக மட்டுமே, மோடி கொண்டு வருகின்ற சட்டத்துக்கு எதிராகவே வந்து மாநாடு பேரணி என்று தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாருன்னா அந்த கட்சி இருக்குமா? ஒரு வட்டத்துக்குள்ள சுருங்கி போலையா? அதுலயும் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில போன பிறகு சமரசம் செய்து கொண்டார் எல்லா விஷயத்தையும். அதிகாரங்கள் வர வேண்டும், அப்பதான் அடித்தட்டு மக்கள் வந்து மேலே எழுந்து வருவார்கள் என்கின்ற பொழுது அதிக தொகுதிகளை கேட்டாதான் அதிகாரம் கிடைக்கும். ஆனா இந்த முறை அதிக தொகுதிகளை கேட்போம், ஆனா தேர்தல் சூழ்நிலை வந்து மாறி போய் விட்டதுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? குறைந்த தொகுதிகள் இருந்தாலும் பரவாயில்ல, பிஜேபி வெற்றி பெறக்கூடாது என்ற அடிப்படையில் நாங்க குறைவா வாங்கிக்கிட்டு கூட கொள்கை வெற்றி பெறுவதற்காக போராடுவோம் அப்படிங்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஆண்டுக்கு ஆண்டு தொகுதிகள் குறைவா வாங்கினா அந்த கட்சி வளர்ச்சி பெற்றிருக்குதுன்னு அர்த்தமா? ஏற்கனவே திமுக கூட்டணியில திமுக குரலாகவே இருந்து கரைந்து போனதுனால விசிகாவுக்கு என்று தனித்த அடையாளம் இருக்கிறதா, தனித்த வாக்கு வங்கி இருக்குதா என்றே தெரியல. எப்போதுமே சரி, ஒரு 10 ஆண்டு காலம் ஒரு கூட்டணியில இருந்துட்டீங்கன்னா அடுத்த முறை வேறொரு கூட்டணியுடன் கைகோர்த்தாதான் வந்து பாத்தீங்கன்னா விசிகாவுடைய பலம் என்ன தெரியும், பலவீனம் என்ன தெரியும். கூட்டணியில் இத்தனை நாளும் விசிகா இருப்பதனால தான் நம்ம வெற்றி பெற்றோம் என்ற உண்மையை திமுகவும் புரிந்து கொள்ளும், உரிய மரியாதை தரும். கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட தைரியமாக திமுக இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றவே இல்லை, 98.5% வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்களா, எங்க நிறைவேற்றி விட்டார்கள் சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு திமுக நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகளை பட்டியலிடுகிறது. நாங்க திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், அதுக்காக தேர்தல் வாக்குறுதியா கொடுத்ததெல்லாம் நிறைவேற்றணுமா இல்லையா? எங்களுக்கு அதிக தொகுதிகள் தான் வேணும், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் திமுக மக்களுக்கானவற்றை செய்துவிட்டு எங்களுக்கான தொகுதியை தரட்டும், நாங்க போய் வாக்கு கேட்கணும் இல்ல, எங்களை நம்பி மீண்டும் வாக்களிக்கணுமா இல்லையா? அதனால திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், இன்னும் நிறைய நிறைவேற்றவில்லை என்று கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட தில்லா வந்து பாத்தீங்கன்னா திமுக கேள்வி கேட்குது. ஆனா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுக எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டது. இவரே சொல்றார், திமுக ஊழல் இருந்தா கூட சகிச்சுக்கிறார், திமுக அடக்குமுறை இருந்தா கூட சகிச்சுக்கிறார். அப்புறம் விசிக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் திருமாவளவனை நோக்கி வருவாங்க, விஜய் நோக்கி போவாங்க, சீமானை நோக்கி போவாங்க, அதிமுகவை நோக்கி போவாங்க, பாஜகவை நோக்கி வருவாங்க. பாஜக நோக்கி போறாங்களோ இல்லையோ அதிமுக நோக்கி வருவாங்க. அதிகாரங்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று பல்வேறுபட்ட பதவிகளில் போலாம். அதனால இன்னைக்கு தலித் மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டவை இருக்கிறது. திருமாவளவனையே நம்பி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அதனால ஆடம்பரங்களை ஒதுக்குங்க.
அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை பேசுங்க. கூட்டணியில இருந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றீங்களா என்று கேளுங்க. நாங்க ஏன் கொடியேற்ற கூடாது? நாங்க ஏன் பேரணி போகக்கூடாது? நாங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எங்க உரிமைக்காக போராடக்கூடாது? நாங்க ஏன் சாமி கும்பிடக்கூடாது? பட்டியலின மக்கள் சாமி கும்பிட போனா கோயிலை பூட்டி வச்சு அது என்ன சனாதனத்தை வளர்க்கின்ற வேலை அப்படின்னு கேள்வி கேட்கணும். ஆனா எதுவுமே கேட்க மாட்டாரு. ஆனா கட்சி மட்டும் ஓன்னு வளருமா? ஆளுங்கட்சியுடன் கூட்டணியில் இருப்பதனால ஊடக வெளிச்சமானது படும் கட்சிக்கு. ஆனா நிச்சயமாக விசிக கடந்த காலத்தில் இருந்த செல்வாக்கு இப்ப கிடையாது என்பது எல்லாருக்கும் தெரியும். மிக முக்கியமாக விசிக அழிந்து வருகிறது என்று திருமாவளவன் கண்ணீர் விட்டு கதறுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? இரண்டாம் கட்ட தலைவர் அத்தனை பேரும் திமுக காரணமே மாறிட்டான். திமுக கூட்டணி விட்டு வெளியே போலாண்டா என்று சொன்னா கூட இரண்டாம் கட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையுடன் நெருக்கமா இருந்துகிட்டு திருமாவளவனை சோழி முடிக்கிறாங்க. அதனால இரண்டாம் கட்ட தலைவர்களை தாண்டி வேற கட்சியுடன் கூட்டணி திருமாவளவனால் வைக்க முடியாது. ரெண்டாவது, மத அடிப்படைவாதிகளுடன் வந்து திருமாவளவன் கைகோர்த்து கொண்டார். அதனால மத அடிப்படைவாதிகளை பொறுத்த வரைக்கும் திமுக பின்னாடி இருக்கிறாங்க. அதனால திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி விட்டு வெளியே வர முடியாது. சோ இப்படி பல்வேறுபட்ட சிக்கல்ல மாட்டிக்கொண்டு கட்சியை வளர்க்க முடியாம, கூட்டணி விட்டு வெளியே வந்து பலத்தையும் காட்ட முடியாம கண்ணீர் விட்டு கதறுகின்றார். என்ன ஒண்ணு, வெளிப்படையா கதறல, உள்ளுக்குள்ள புழக்கம் தான் இருக்கிறது. 63 வயதாகி போய்விட்டது, இன்னும் அதிகாரமிக்க பதவி எதுக்குமே போல என்று கதறி கொண்டிருக்கின்றார். கூட்டணி ஆட்சி என்று கேட்கின்ற போது கூட அன்றைய சூழ்நிலையில பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு கண்டி, அதற்கான சூழ்நிலை இன்னும் வரல. விசிகாவும் அந்த அளவுக்கு பலம் பெறல. அதனால கூட்டணி ஆட்சி என்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலம்தான் தீர்மானிக்கும் என்று சொல்லிட்டு தன்னுடைய தகுதியும் தன்னுடைய வலிமையும் இவரே குறைத்து மதிப்பிடுகின்றார். அப்புறம் விசிக வளர்ந்து போச்சா ஓஹோன்னு. அதனால கடந்த காலத்தில் இருந்த விசிக இப்போது கரைந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது. வெளிப்படையா அழுவலியை கண்டி திருமாவளவன் உள்ளத்துக்குள்ள அழுது கொண்டுதான் இருக்கின்றார். திமுக கூட்டணிக்கு போனது நம்மளுக்கு நாமே மரணத்தை தேடிக்கொண்டது போலதான் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இதான் உண்மை. நீங்க சமூக வலைதளத்தை போய் பாருங்க, நான் சொன்ன கருத்துக்கள் அத்தனையும் விசிகாவுக்கு எதிராக வந்திருக்கும். பெரும்பான்மை இந்துக்களை எதிரியாக பார்ப்பது, பெரும்பான்மை ஓபிசி சமூகங்களை எதிரியாக சித்தரிப்பது, ஆணவ கொலை செய்யறவங்க அப்படின்ற அடிப்படையில அப்புறம் விசிகா எப்படி ஓன்னு வளரும். அதனால அழிவை நோக்கி தான் போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் திருத்திக் கொள்கிறாரா என்று சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.